3 மணில இருந்து 4 மணி வரைக்கும் அடிச்சு 4 மணில இருந்து நான் அழுதுட்டு இருக்கேன். நானு கையை வலிக்குது, கையை உடைச்சிட்டாங்க, இந்த பொண்ணு வயித்துல எட்டி உதைச்சிட்டாங்கன்னு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறேன்னு ரொம்ப நேரமா வந்து சுத்தி சுத்தி சுத்தி.
உள்ள வாங்க. போலீஸை கூப்பிடுறேன், உள்ள இருங்க.
துப்புரவு பணியாளர்களுடைய உரிமைக்காக போராடிய சமூக ஆர்வலர்களாகிய இந்த இரண்டு பெண்களை 1 மணி நேரம் லாக்கப்ல வச்சு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. ஒருத்தரை இடுப்புல ரொம்பவும் தாக்கியிருக்காங்க, இன்னொருத்தருக்கு கை உடையிற அளவுக்கு அடிச்சிருக்காங்க போலீஸ். அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டுன்னு போவ அந்த பெண்கள் கேட்டிருக்கிறாங்க. ஆனா காவல்துறையை சேர்ந்த இந்த அதிகாரிகள் மெத்தனத்தோட அங்கேயும் இங்கேயும் சென்னையை சுத்தி அலகழிச்சிருக்கிறாங்க.
சார், உள்ள டாக்டர் இங்கே வருவாங்க சார்.
நீங்க சார் கால் பண்ணுங்க, கோர்ட்ல மென்ஷன் பண்ண சொல்லுங்க முதல்ல.
நான் பின்னாடி வரணுமா? நீங்க சொல்லுங்க, எதுக்கு பண்ணலாம்? என்ன மேல இருந்து கமிஷனர் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்? அது ரெண்டு உமன் 2.5 மணி நேரம் வச்சுட்டு இருக்கீங்க. ஹாஸ்பிடல் கூட்டு போனா என்ன தப்பு? இந்த தப்பா இது? சட்ட விரோதமா இது? ஒரு என்ன என்ன நடந்தது?
3 மணி நேரத்துக்கு மேல அவங்களுக்கு எந்த விதமான சிகிச்சையும் அளிக்கப்படல. அத அழுதுங்கனே இந்த வீடியோல பதிவு செய்யறாங்க. அரசாங்கத்துக்கு எதிராக போராடுறவங்களுடைய நிலைமை தமிழகத்துல இப்படிதான் இருக்கும். மக்களுக்கு சேவை செய்யறேன்னு சொல்ற இந்த காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் அரசியல்வாதிகளுக்கும் பணபலம் படைத்தவங்களுக்கும் தான் ஆதரவா செயல்படுறாங்களே தவிர சாமானிய மக்களுக்கு ஆதரவா ஒருபோதும் செயல்பட மாட்டேன்றாங்க.
நடக்கலையே. ஏங்க நீங்க சொன்னீங்க, அவங்க சொன்னாங்க. நீங்க வந்து இப்போ எனக்கு கத்திட்டு இருக்கிறீங்க. முதல்ல ஹாஸ்பிடல் கூட்டு போற வழியை பாருங்க. என்னவோ பிரச்சனை பண்றீங்க நீங்க. வேணும்னே வந்து தகராறு பண்றீங்க. ஒரு சட்டப்படி நடக்க மாட்டேங்கிறீங்க. சட்டவிரோதமா போலீஸ் ஸ்டேஷன் நடந்துட்டு எங்களை பார்த்து சொல்றீங்க நீங்க.
விசாரணை என்கின்ற பெயர்ல லாக்அப் மரணங்கள் ஏற்படுவது தமிழகத்துல நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்குது. காவல்துறை அதிகாரிகளுடைய தவறை சுட்டி கேட்டு தட்டி கேட்ட இந்த ஆண் மகனை நாமளும் பாராட்டலாமே.
ஒருத்தவங்க கை வலிக்குதுன்ற மயக்க வச்சு வந்துருந்தா வந்து வேடி காட்டுறீங்க நீங்க போலீஸ். நீங்க ஹாஸ்பிட்டல் கூடும்போது கேஎம்சி ஸ்டான்லி தான் ஊருக்கு மெட்ராஸ் சுத்தி காமிக்கிறீங்களா?